இன்னைக்கு அநேகருக்கு இங்க மேய்ப்பர்கள் போதகர்கள் என்ன கேக்குறாங்க தெரியுமா? நீங்க தசம பாகம் கொடுக்கலனா உங்க வீட்டுல சோத்திர கூட்டம் ஊழியமா. இன்னைக்கு போதகர்கள் சொல்லி கொண்டு இருக்காங்க, நீ தசம பாகம் உன் காதுல இருக்கிறது உன் கயித்துல இருக்கிறது செயின் எடுத்து வந்து இந்த பில்டிங் பண்டுக்கு கொடுக்கலனா உன் வீட்டுல சாபம் வந்துருமா. நீங்க அநேக கள்ள போத எச்சரிக்கையா இருங்க. தேவன் உன் உள்ளத்தை கேட்கிறார். தேவன் மகா பரிசுத்தர். நீ கொடுக்கணும்னு சொன்னா அநேக பிச்சைக்காரர்கள், அநேக பைத்தியக்காரர்கள், அநேக அனாதாசிரமங்களுக்கு உங்க வீடு உங்களோட அதை எடுத்துன்னு போயிட்டு அங்க போய் கொடுங்க. அப்போது உங்க பரலோகத்துல உங்க பலன் மிகுதியாக இருக்கும். உங்க பலன் பரலோகத்துல மிகுதியா இருக்கும். சத்தியவேதம் சொல்லுகிறது, போதகருக்கு கொடுக்காத, மேய்ப்பருக்கு கொடுக்காத, வாரி வாரி எத்தனை கொடுக்காதீங்க. இன்னைக்கு நிறைய பேர் எத்தனை கொட்டுகிறீர்கள். இன்னைக்கு எவ்வளவு ஏழ்மையான ஊழியக்காரர் கிராமத்துல எவ்வளவு பாடல் மத்தியில இருக்கிற ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. சபையெல்லாம் சபை அந்த ஓலை கூடலாம் அந்த ஓடு வீடெல்லாம் அப்படியே இடிஞ்சு நாசமா இருக்கிற சபை நடத்துவாங்க. அங்க போங்க, தேடி போங்க. சத்தியவேதம் சொல்லுகிறது, நான் பசியா இருந்து எனக்கு ஆகாரத்தை கொடுத்தீங்களா? நான் சிறைச்சாலையில இருந்து என்னை வந்து விசாரித்தீங்களா? நான் வியாதியில இருந்து என்னை வந்து விசாரித்தீங்களா? நான் தனிமையா இருந்து என்னை வந்து விசாரித்தீங்களா? நான் வஸ்திரம் இல்லாத இருந்து எனக்கு வஸ்திரத்தை கொடுத்தீங்களா? யார் இதெல்லாம்? என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நீங்கள் தேடி போய் ஏழ்மையான தேவ பிள்ளைகளை போய் சந்திங்க. இயேசு சீக்கிரமா வரப்போகிறார். கர்த்தாதி கர்த்தர் சீக்கிரமா வரப்போகிறார். ராஜாதி ராஜாவா இயேசு சீக்கிரமா வரப்போகிறார். இன்னும் கொஞ்ச காலத்துல, இன்னும் கொஞ்ச காலத்துல எல்லாம் மாறப்போகிறது, எல்லாம் மாறப்போகிறது. முழு உலகமே இன்னைக்கு மாறி போய் கொண்டிருக்கிறது. அந்தி கிறிஸ்து இந்த உலகத்துல தம்முடைய வலையை அவன் போட ஆரம்பித்து விட்டான். அவன் போட்டுட்டான். இன்னும் கொஞ்ச காலம்தான். அந்த ஒரே ஒரு சிப்பு, இந்த ஒரே ஒரு அரிசி மூலியமாக உன் தனிப்பட்ட சுதந்திரமே இன்னைக்கு பறிச்சு போய்விடும். உன் தனிப்பட்ட சுதந்திரமே இன்னைக்கு பறிக்கப்படும். காலங்கள் வருகிறது, கொடூரமான காலங்கள் வரப்போகிறது. இயேசு ராஜா வரப்போகிறார், சீக்கிரமா வரப்போகிறார். ராஜாதி ராஜாவா இருக்கிறவர், கர்த்தாதி கர்த்தாவா இருக்கிறவர், வெண் வஸ்திரம் தரித்துக் கொண்டு இருக்கிறவராக இருக்கிறவர், மகா பரிசுத்தர், வெள்ளை குதிரை மேல ஏறிக்கொண்டு இயேசு இந்த பூமியை இரும்பு கோலால ஆளுகை செய்யும்படி அவர் நியாயாதிபதியா இயேசு வரப்போகிறார். நியாயாதிபதியாக கர்த்தர் இயேசு வரப்போகிறார். நியாயாதிபதியாக இயேசு வரப்போகிறார். நியாயாதிபதியாக இயேசு வரப்போகிறார். சகோதரனே, சகோதரி, இயேசு ராஜா, இயேசு ராஜா உண்மையானவர். இயேசு ராஜா உண்மையானவர். அவர் உண்மையா ஜீவிக்கிறவர். அவர் உயிர் உள்ளவர். அவர் உயிர் உள்ள ஆண்டவர். சர்வ பூமியின் தேவன் வரப்போகிறார். சர்வ பூமியின் தேவன்.
சீடர்கள் கேட்டாங்க, ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கு இந்த உலகத்தோட முடிவுக்கு என்னன்னு கேட்டாங்க. கேட்கும்போது இயேசு சொன்னார், என்னுடைய வருகையில என்னென்ன நடக்கணும் உங்களுக்கு தெரியுமா? இயேசு தம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்தினார். என்னுடைய வருகையில அநேக பூமி அதிர்ச்சிகள், பஞ்சங்கள், கொள்ள நோய்கள், வேதனைகள், பிரிவினைகள் எல்லாம் இன்னைக்கு இந்த உலகத்துல வந்து கொண்டிருக்கிறது. எல்லா அழிவு இன்னைக்கு வந்து கொண்டிருக்கிறது. கர்த்தராக இயேசு கிறிஸ்து இந்த சத்திய வேதத்துல அவர் என்னென்ன சொன்னாரோ, அவர் என்னென்ன சொன்ன வார்த்தைகள் அப்படியே தீவிரமாக துல்லியமாக இன்னைக்கு இந்த உலகத்தில் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏதோ ஒரு தேசத்தை குறித்து பேசவில்லை, ஏதோ ஒரு நாட்டை குறித்து பேசவில்லை. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த முழு உலகத்தை பார்த்தா இயேசு சொன்னார், இந்த முழு உலகத்துக்கு வருகிற மகா பெரிய தண்டனை, மகா பெரிய அழிவு, மகா பெரிய பூமி அதிர்ச்சிகள், மகா பெரிய பஞ்சங்கள், சுனாமிகள் வரும்னு என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகள் இன்னைக்கு வந்து கொண்டு இருக்கிறது. வந்ததா? இன்னைக்கு பெரிய பெரிய நாட்டுல வந்ததா? சற்று யோசித்து பாருங்க. இங்க வரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? சென்னையில வரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? தமிழ்நாட்டுல வரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? சத்தியவேதம் சொல்லுகிறது, கிருபை. ஆண்டவருடைய கிருபையை போக்கடிக்கிறார்களா? அவருடைய கிருபையை போக்கடிக்கிறார்களா? அவருடைய கிருபையை ஏமாற்றுகிறார்களா? இயேசுடைய கிருபையை, இயேசுடைய கிருபையை, இயேசுடைய கிருபையை போக்கடிக்கிறார்களா? கடைசி நாட்களிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். கர்த்தராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இனி உலகம் வேற ஒரு அழிவை இன்னைக்கு சந்திக்க போகிறது. வேற ஒரு அழிவை இன்னைக்கு பார்க்க போகுது இந்த உலகம். இயேசு அதுதான் சொன்னார். இன்னைக்கு பஞ்சங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பஞ்சங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாட்டுல, இலங்கை, சீனா, பாகிஸ்தான், பங்களாதேசம், இன்னைக்கு நம்ம நாட்டுல, நம்ம இந்தியால கூட இன்னைக்கு பஞ்சங்கள் வந்து கொண்டிருக்கிறது. சில மாநிலத்துல பஞ்சங்கள் வந்து கொண்டு